அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் கிரீஷ்ம ருது ஆடி 16 ஆகஸ்ட் 1 வெள்ளிக்கிழமை, வளர்பிறை அஷ்டமி திதி, சுவாதி நட்சத்திரம், சுபம் நாம யோகம், பத்திரை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைக்கு ஆடி மாதத்தினுடைய வெள்ளின்றது விசேஷமான ஒன்று. அப்புறம் இன்றைக்கு அஷ்டமியும் சேர்ந்துருக்கு. பொதுவாக அஷ்டமின்னு சொன்னால் பைரவர் வழிபாடு மிக விசேஷமாக செய்வோம். இன்றைக்கு அதை செய்யலாம். கூடயே அம்பாளுடைய வழிபாட்டையும் நம்ம செய்யலாம். அஷ்டமின்னு சொன்னால் நிறைய பேர் அது முழுக்க முழுக்க எந்த காரியமுமே செய்யாமல் அப்படியே தவிர்க்க வேண்டிய நாள், டு அவாய்ட் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறோம். அப்படி கிடையாது. திதி வார நட்சத்திர யோக காரணம்னு 5 இருக்கிறது. அதில் இந்த வாரத்தில் செவ்வாய் சனிக்கிழமையில் தவிர்க்கணும்னு நிறைய பேர் நினச்சிட்ருப்போம். திதியில் இந்த அஷ்டமி, நவமி, பாட்டிமின்னு சொல்லக்கூடிய பிரதமை இதெல்லாம் தவிர்க்கணும்னு நினச்சிட்ருப்போம். அதுபோல் நட்சத்திரங்கள், யோகங்கள், கரணங்கள்லேயும் கூட தவிர்க்கக்கூடியதுன்னு சில இருக்கிறது. யோகங்கள்லேயும் கூட இது சுப யோகங்கள்னு இருக்கிறது. இதெல்லாம் தவிர்க்க வேண்டிய யோகங்கள்னு இருக்குது. கரணங்கள்லேயும் அதை போல் இருக்கிறது. ஆனால் அதை முழுக்க முழுக்க தவிர்க்க வேண்டியது அப்படின்றது கிடையாது. சுபகாரியங்களுக்கு தவிர்க்க வேண்டியதுன்னு வேணால் அதை புரிந்து கொள்ளலாம். நம்ம செய்யக்கூடிய செயல் என்னவோ அதற்கு ஏற்ற ஒரு திதியை, நட்சத்திரத்தை, வாரத்தை நம்ம எடுத்துக்கொள்ளணும். அதற்கேற்ற ஒரு லக்னத்தை எடுத்துக்கொள்ளணும். ஒரு ஒரு லக்னம் குறிப்பதற்கும் ஒவ்வொரு முகூர்த்தத்திற்கும் ஒரு ஒரு சுத்தி சொல்லப்பட்டிருக்கும். இதெல்லாம் சுத்தியாக இருக்கணும், இன்ன நேரத்தில் இந்த கிரகங்கள்லாம் இருந்தால் நல்லது, சுப ஸ்தானங்களில் இது இருக்கணும், அசுப ஸ்தானங்களில் இது இருக்கணும் அப்படிலாம் நிறைய சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்படியே அது அஷ்டமின்னு சொன்னால் நீங்கள் முழுக்க முழுக்க அவாய்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. யாரெல்லாம் ஆராய்ச்சி சம்பந்தமான கல்வி பயில போகிறேன்னு நினைக்கிறீங்களோ அஷ்டமி உங்களுக்கு உகந்தது. ஒரு விஷயத்தை தீர்க்கமாக தீவிரமாக ஆராய்ந்து தீர்வை கண்டுபிடிக்க முடியும். இப்போ பிஹெச்டி பண்ணுறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு தீசிஸ் கிடைக்கல, அதுக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணல, ஹெல்ப் பண்ணல, உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியல, ரொம்ப நாளாக போராடுறீங்கன்னா அஷ்டமி அன்றைய நாளில் நீங்கள் செய்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒர்க் அவுட் ஆகும். ஒரு எமர்ஜென்சி அவசர சிகிச்சை, உயிர் காப்பாற்றக்கூடிய ஒரு சிகிச்சைன்னு சொன்னால் அஷ்டமி அன்னைக்கு செய்யப்படும் போது அந்த உயிரை காப்பாற்றிடலாம். இதை மருத்துவர்களாக இருந்து இந்த பலன்களை கேட்கக்கூடியவர்கள் சிந்தித்து பார்க்கலாம், அல்லது இதன் பிறகு நடைமுறையில் நீங்கள் பார்க்கலாம். சாதாரணமாக ஒரு அறுவை சிகிச்சை செய்யணும், வைத்தியம் பார்க்கணுன்னு சொன்னால் அதற்கான இந்தந்த நாள்லாம் தேர்ந்தெடுத்து நம்ம கொடுப்போம். ஆனால் எமர்ஜென்சியில் அதெல்லாம் பார்க்கவே முடியாது. அந்த உயிரை காப்பாற்றணும், அவ்வளோதான் நோக்கம். அது அஷ்டமி காலமாக இருந்ததுன்னு சொன்னால் அதை காப்பாற்றக்கூடிய சக்தி அந்த மருத்துவருக்கு வந்துவிடும், அதற்கான வழி தெரிந்துவிடும், எல்லாமே சேர்ந்து ஒத்துழைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இது போல் மிகப்பெரிய பிரச்சனைகள், சிக்கலான விஷயங்கள், அதற்கெல்லாம் தீர்வே கண்டுபிடிக்க முடியாமல் இருக்குன்னு சொன்னால் அதெல்லாம் அஷ்டமி அன்றைய நாளில் செய்யலாம். தொலைதூர பயணத்தை வந்து இது போல் மிகப்பெரிய ஒரு கல்விக்காக செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதை வந்து அஷ்டமி அன்றைய நாளில் செய்யலாம். அந்த பயணம் செய்கிறதுக்கு உகந்ததா இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது பயணம் நோக்கம் என்ன, எதற்காக பயணம் செய்யப்படுகிறது, அந்த பயணம் வந்து ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஆலய தரிசனம் செய்வதற்கான யாத்திரை பயணமா, அல்லது அது வந்து குடும்பத்தோடு சந்தோஷமாக செல்லக்கூடிய ஒரு சுற்றுலாவா, உல்லாச பயணமா, படிப்பதற்காகவா, உத்தியோகத்தின் பொருட்டா, பிஸ்னஸின் பொருட்டான்றது ஒரு பயணத்தை நம்ம பார்க்கணும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படி அஷ்டமின்னு சொன்னால் தவிர்க்க வேண்டிய நாள் கிடையாது. அஷ்டமியில் பிறந்த கிருஷ்ணர் தான் வந்து பாரதத்தில் மிகப்பெரிய சிக்கலான காலத்திலெல்லாம் வந்து பாண்டவர்களுக்கு உதவி செய்வார். தன்னுடைய சூக்ஷ்மமான அந்த ஒரு ஞானத்தினால, வழிகாட்டுதல்னால வந்து அவர் வந்து தீர்வை வந்து சொல்லக்கூடியவராக இருப்பார். அது போன்ற எதெல்லாம் வந்து மிக சிக்கலான விஷயங்களோ அதற்கெல்லாம் இந்த அஷ்டமி திதியானது பயன்படுத்தப்படும். ஒருத்தர் வந்து இது போல் நுண்கலைகளை ஆராயிறார், ஜாதக ரீதியாக கூட ஒரு ஜாதகத்தில் பிரச்சனை இருக்கிறது, அதற்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு ரொம்ப சரியாக எக்ஸாக்டாக எதனால் இந்த தோஷம் ஏற்படுது அப்படின்னு பார்க்குறதுக்கு அதுக்கெல்லாம் அஷ்டமி நாள் வந்து பயன்படக்கூடியதாக இருக்கும். ஆயுர்தாய கணக்கு, ஆயுள் பற்றிய கணக்குகள்லாம் படிக்கிறதுக்கும் கற்றுக்கிறதுக்கும் இந்த அஷ்டமியானது உதவிகரமாக இருக்கும். அதனால் அஷ்டமின்னு சொன்னாலே அதை முழுக்க முழுக்க தவிர்க்க வேண்டிய நாள் கிடையாது. கடன் அடைக்கிறத கூட அதை பயன்படுத்தலாம். வழக்கெல்லாம் முடிவுக்கு கொண்டு வரத்துக்கு அதை பயன்படுத்தலாம். இப்படி அஷ்டமி திதி வந்து நம்ம பயன்படுத்த வேண்டிய ஒரு திதி தான். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியிலே குரு சுக்கிரன், கடகராசியில் சூரியன் புதன், சிம்ம ராசியில் கேது, கன்னிராசியில் செவ்வாய், துளாராசியில் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இது இன்றைய நவக்கிரக நிலை. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, சாதகமான நாளாக, அனுகூலமான நாளாக, நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. வளர்பிறை சந்திரன் சுக்கிரன் வீட்டிலிருந்து குரு பார்வையை பெற்று ராகுடைய சாரம் பெற்று ராசியை பார்க்கிறார். சாரம் கொடுத்த ராகு லாபஸ்தானத்தில் இருக்கார். அதனால் இது உங்களுக்கு லாபமான நாள். திருமண விஷயங்களுக்கு உகந்த நாள். திருமண சம்பந்தமாக முடிவெடுக்கிறதுக்கு, பொருத்தம் பார்க்கறதுக்கு இதுக்கெல்லாம் உகந்த நாள். அஷ்டமி திதியாக இன்றைக்கி இருக்குது அப்படின்னா ஆரம்பத்தில் நம்ம அதை தான் சொன்னோம். அஷ்டமி திதி இருந்தாலும் கூட ஒரு திதி மட்டும் ஒரு நாளை தீர்மானம் செய்யாது. வாரம் இருக்கிறது, நட்சத்திரம் இருக்கிறது, யோகம் கரணம் இருக்கிறது. நீங்கள் செயலை செய்யக்கூடிய காலம் லக்னமாக இருக்கும், ஹோரையாக இருக்கும். அந்த லக்னத்துக்கு ஒரு அதிபதி இருப்பார். அந்த லக்னத்திற்கு என்னென்ன இடங்கள்ல என்ன கிரகங்கள்லாம் இருக்குது அப்படின்றது இருக்கும். அப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதனால் திருமணம் சார்ந்த விஷயங்களில் அனுகூலம் ஏற்படக்கூடிய அம்சம் மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைக்கு இருக்குது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான நாள்.
உங்களுடைய சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களில் வழக்கு நடந்து கொண்டு இருக்கிறதுன்னு சொன்னால் நீங்கள் வெற்றி பெற போகிறீங்கன்றது அர்த்தம். இன்றைய நாளில் உங்களுடைய முடிவு, உங்களுடைய வாதம், நீங்கள் செய்யக்கூடிய பஞ்சாயத்து உங்களுக்கு வெற்றியை தரும். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். பிள்ளைகளை நல்வழிப்படுத்துவதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. குருவுடைய பார்வை சந்திரனுக்கு கிடைக்கிறது. பரணி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கிரன் நட்சத்திரமாக இருக்கிறது. அவர் குருவோடு சேர்ந்து இருக்கின்றார். அதனால் பிள்ளைகளுக்கு ஒரு சில குடும்பங்களில் தீய பழக்க வழக்கம் இருக்குதுன்னு சொன்னால் அவர்களை இன்றைய நாளில் புரிய வைத்து சரிப்படுத்த முடியும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. மனை வாங்குவது சம்பந்தமாக சென்று பார்த்து வரலாம். இன்றைக்கு பார்க்குறீங்க ஒரு மனையை போயின்னு சொன்னால் அது தோஷமான மனைன்னு சொன்னால் உங்களுக்கு அது காமிச்சு கொடுத்துரும். அதான் அஷ்டமியினுடைய அம்சம். தெரியாதது மறைபொருள்னு அர்த்தம். அப்போ மனைன்னா அந்த பூமிக்குள்ளே என்ன இருக்கோ அதை கொண்டு தான் அந்த பூமிக்கு யோகமே பலமே. அதில் கட்டப்படக்கூடிய கட்டிடத்தினால மட்டும் கிடையாது, அந்த பூமி என்ன பூமி அப்படின்றத பார்க்கணும். நம்ம பாரத தேசத்தை என்ன சொல்கிறோம், குறிப்பாக தமிழகத்தை என்ன சொல்கிறோம், கர்ம பூமி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நம்முடைய தேசமே கர்ம பூமியாக இருக்கிறது. அதில் ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய பூமிக்கு ஒவ்வொரு விதமான தன்மை இருக்கும். ஒவ்வொரு மண்ணில் ஒவ்வொரு விளைச்சல் நல்லபடியாக வரும்னு நம்ம பார்க்குறோம் இல்லையா, அது போல். அப்படியாக இன்றைய நாளில் நீங்கள் மனை பார்க்க போகிறீர்கள் என்றால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, அனுகூலமான நாளாக இந்த நாள் இருக்கிறது. சத்துரு ஜெயம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. நல்ல ஆரோக்கியமாக இருக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. கடன் பிரச்சனை இருந்தால் சரியாகும். கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய சிக்கல் எல்லாம் தீரப்போகிறது. உடல் உபாதை எல்லாம் தீரப்போகிறது. நல்ல பலன் பெறப்போகிறீர்கள். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் காத்திருக்கிறது. பிறருடைய உதவி கோராமலேயே கிடைக்கும். உங்களை பார்க்கும்போதே நல்ல நபர், நல்ல ஒழுக்கமானவர், நல்ல குடும்பத்தில் இருந்து வந்தவர், நல்ல படித்தவர், நல்ல பதவியில் இருக்கக்கூடியவர் என்ற மாதிரி பிறருக்கு தோணும். ஓடி வந்து உதவி செய்வார்கள். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்குது. இன்றைய நாளில் குழப்பம் இல்லாமல் தெளிவாக இருக்கணும். சிந்தை தெளிவாக இருக்கும்போது செயல் சிறப்பாக இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர நண்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் நீங்கள் உங்களை வளர்த்து கொள்ள முடியும், தகுதியை வளர்த்து கொள்ள முடியும், வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள முடியும். நல்ல வீடு உங்களுக்கு கிடைக்கும், நல்ல வாகனம் கிடைக்கும். இப்படியான பலன்லாம் இன்றைக்கு இருக்குது. மிதுனராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்களில் அனுகூலம் ஏற்படுத்தி தரக்கூடிய நாளாக இருக்கிறது. கல்வினா படிக்கிற பிள்ளைகளுக்கு, அதை தாண்டி பணிபுரியக்கூடியவர்களுக்கு துறை சார்ந்த அறிவை வளர்த்து கொள்ள முடியும். சுயதொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் தொழில் நுணுக்கங்கள் எல்லாம் கற்றுக்கொள்ள முடியும். இப்படியாக அவரவருடைய தேவை என்னவோ அதன் பொருட்டு இன்றைக்கு புத்தி வேலை செய்யும். புத்திசாலித்தனமாக இன்றைக்கு இருப்பீர்கள். சரியான முடிவை எடுப்பீர்கள். சந்தோஷமாக இருக்கக்கூடிய நற்பலன் தரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையப்போகிறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் சேரும். இன்றைக்கு நீங்கள் கடினமான வேலைகளை கூட ஏற்றுக்கொண்டு மனநிறைவோடு மகிழ்ச்சியோடு செய்ய முடியும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆனால் எதிர்மறை எண்ணம் இருக்கக்கூடாது.
தகுதியை விட அதிக ஆசை, பேராசை வந்துவிடக்கூடாது. இந்த கட்டுப்பாடு இருந்தால் இன்றைக்கு நல்ல பலன். புனர்பூச நட்சத்திர நண்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். பிற இடத்துல உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். முகராசி, கைராசி, அதிர்ஷ்டம் போன்ற விஷயங்கள் ஏற்படக்கூடிய அம்சம் இந்த நாளில் சாதகமாக இருக்குது. கடகராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து நீங்கள் உயரக்கூடிய நாளாக இருக்கிறது, வெல்லக்கூடிய நாளாக இருக்கிறது, உங்களுடைய பெயரை பிறர் சொல்லக்கூடிய நாளாக இருக்கிறது. இந்த நாளில் நீங்கள் படிக்கிற இடத்துல நல்லா படிக்கிறீங்கன்னு மற்றவங்க உங்களை கொண்டாடுவாங்க. ஆசிரியர் வந்து உங்கள் பெயரை சொல்லுவார், முதல்ல முதல் மதிப்பெண் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி. அலுவலகத்தில் அடுத்து உயர் பதவிக்கு போகக்கூடிய பெயர்களில் உங்கள் பெயர் இருக்குது அப்படின்றது இன்றைக்கு தெரிய வரும். பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல வாடிக்கையாளருடைய நன்மதிப்பை பெற்ற ஒரு பிஸ்னஸ்மேன் அப்படின்ற ஒரு பெயரை உங்களால் பெற முடியும். இப்படியாக நற்பலன் அவருடைய நிலைக்கு ஏற்றவாறு கிடைக்க போகிறது. குறிப்பாக வந்து முதலிடம் நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. புனர்பூச நட்சத்திர நண்பர்களுக்கு பொன்னான பலன். இந்த நாளில் பெற்றோர் மகிழும்படி நடந்து கொள்வீர்கள். அப்பா வந்து சந்தோஷப்படும்படியாக இன்றைக்கு நீங்கள் வந்து ஏதாவது செய்வீங்க, பேசுவீங்க, நடந்து கொள்வீங்க. தந்தையுடைய ஒரு திருப்தி, சந்தோஷம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பூச நட்சத்திர நண்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். வேண்டாத பழக்க வழக்கங்களையோ கூடா நட்பையோ கைவிட முடியும். அதை ஒதுக்க முடியாமல் கஷ்டப்படுறேன்னு நினச்சிட்டு இருந்தால் இன்றைக்கி அதற்கு ஒரு சந்தர்ப்பம் அமையும், பயன்படுத்திக்கங்க. ஆயில நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன் உண்டு. ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பாலினத்தவரிடத்தில் கவனமாக இருக்கணும். புது நபர்களிடத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். சிம்மராசி என்பர்களே, இந்த நாளில் வந்து நல்லா தைரியசாலியாக இருக்க போகிறீங்க, பலவானாக புத்திமானாக இருக்க போகிறீங்க. நினைச்சது நடக்கும். இன்றைய பணிகள் அனைத்தும் சிறப்பாக நடந்தேறும். புது முயற்சிகளில் வெற்றி பெற போகிறீங்க. சிம்மராசியிலிருந்து நான் இப்போ வந்து அரசியலுக்குள்ளே போக போகிறேன்ற எண்ணம் உங்களுக்கு வந்தால் அதற்குண்டான அம்சம் சாதகமாக இருக்கிறது. நான் வந்து வேலையை விட்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்ற எண்ணம் இருந்தால் நீங்கள் வந்து அதை செயல்படுத்தக்கூடிய அம்சம் இருக்கிறது. அஷ்டம சனியில் இப்படிலாம் தோணும், ஆனால் செய்யக்கூடாதுன்னு அப்படியே நினச்சிக்காமல் தசை என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கணும். அப்போ இப்போ நம்ம அதுக்கான விதையை போட்டால் கஷ்டப்பட்டுட்டே இருந்தால் அடுத்து வரக்கூடிய நல்ல காலத்தில் அது நமக்கு பலன் தரும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். நம்ம வந்து இது போல் ஏழரை சனி முழுக்க எதுவுமே செய்யக்கூடாது, அஷ்டம சனியில் எதுவுமே செய்யக்கூடாதுன்னு வெயிட் பண்ணி அப்புறம் நல்ல இடத்துக்கு சனி மாறுவார்ல, அப்போ பலன் கிடைக்குன்னா ஓவர் நைட்டில் எப்படி கிடைக்கும்? அதனால் சில இடத்துல வந்து உடனடியாக பலன், சில இடத்துல சில வருடங்கள் காத்திருந்து பலன்ற மாதிரி இருக்கும். அப்போ எதெல்லாம் வருட கணக்குக்கு பிறகு உங்களுக்கு வெற்றியை தருமோ, அதிலெல்லாம் உங்களுக்கு ஆசை வருகிறதோ, அதற்கான தகுதி இருக்கிறதோ, முயற்சி செய்யலாம், பலன் கிடைக்கும். மக நட்சத்திர நண்பர்களுக்கு மகத்தான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் வந்து கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க, சொன்னதை செய்து காட்டுவீங்க, வீரதீரம் மிகுந்தவராக நீங்கள் காணப்படுவீங்க.
பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் நிதானமாக இருக்கணும். எதை செய்தாலும் விரும்பி ரசனையோடு திருப்திகரமாக செய்யணும். வேண்டாம் வெறுப்பாக கஷ்டப்பட்டு பிறருக்காகன்னு சொல்லி படிக்கிறது, வேலை பார்க்கறது, அதெல்லாம் இன்றைக்கு பலன் தராது. உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். அரசாங்கம் சம்பந்தமான அனுகூலம் பெறக்கூடிய அம்சம் இருக்கிறது. அரசு துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அரசு தேர்வுகள் எழுதக்கூடியவர்கள் சிறப்பாக எழுதுவீர்கள். அரசு உத்தியோகத்துக்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை வரும். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாள் குடும்பத்தில் நல்லது நடக்கும். குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, கஷ்டம் இருக்குது, யாருக்காவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்கிறது, அல்லது யாரோ ரெண்டு பேருக்கு சண்டை வந்துடுது அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனை எல்லாம் சரியாகக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்கிறது. அதற்கு காரணமாக நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் சொன்னால் இன்றைக்கி குடும்ப நபர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், கேட்டுக்கொள்வார்கள். உத்திர நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். இன்றைய நாளில் நீங்கள் எதிர்காலம் பற்றி சிந்திக்க முடியும். ஏழாம் இடத்துல சனி இருக்கார். ஏழாம் இடத்துல சனி இருக்காருன்னு சொன்னால் உங்களுடைய வயதை விட ஒரு 5 வயது 10 வயது மூத்தவர் போல் உங்களால் பேச முடியும், நடந்து கொள்ள முடியும். ஆனால் தோற்றம் அப்படி இருக்கக்கூடாது. அப்படியாக இன்றைய நாள் நீங்கள் எதிர்காலம் பற்றி சிந்திக்க முடியும். அஸ்த நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன் கிடைக்கும். ஆனால் இன்றைக்கு பலன் கிடைக்கிறது சுலபமாக இருக்காது. நீங்கள் நிறைய சிந்திச்சு நிறைய கவனமாக இருந்து திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை செக் பண்ண பிறகு சப்மிட் பண்ணாதான் அது ஒர்க் அவுட் ஆகும். சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. இன்றைக்கு சுலபமாக பலனை பெற முடியும். உடன் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு ரொம்ப நாள் பழகியவர்களை போல உதவி பண்ணுவார்கள். புதுசாக ஒருத்தரை பார்த்தா கூட. துளாராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுடைய சுயதொழில் வியாபாரத்தில் முன்னுக்கு வரக்கூடிய நாள். ஜீவனாதிபதி சந்திரன் ராசியிலிருந்து ராகு சாரம் பெறுகிறார். சாரம் கொடுத்த ராகு 5லிருந்து குரு பார்வை பெறுகிறார். ராசியாதிபதி சுக்கிரன் 9ல் குருவோடு சேர்ந்திருக்கார். தொழிலில் முன்னுக்கு வரக்கூடிய யோகம் இருக்கிறது. பிஸ்னஸில் ரொம்ப நாளாக பெருசாக எதுவும் நடக்கலைன்னு சொன்னால் இப்போ நடக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. புதிய விஷயங்களை நீங்கள் செய்யலாம், கூடுதல் முதலீடுகளை செய்யலாம், வேலையாட்களை எடுக்கலாம். அப்படிலாம் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல நாளாக இந்த நாள் இருக்குது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெறப்போகிறீர்கள். நேரடியாக பணவரவு உங்களுக்கு இருக்கிறது. சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு ஜென்ம நட்சத்திர நாளாக இருக்கிறது. ஆலய வழிபாடு செய்யணும், அர்ச்சனை செய்து கொள்ளணும். இன்றைக்கி ஆடி வெள்ளி அம்பால வழிபடலாம். அஷ்டமி நாள் பைரவருடைய அபிஷேகத்தில் போய் கலந்துக்கலாம். அதில் ஏதாவது ஒன்றை செய்கிறது அல்லது இதுக்கு நேரம் இல்லை, வாய்ப்பு இல்லை, கஷ்டப்படக்கூடிய யாருக்கா ஒருத்தருக்கு ஏதோ ஒரு தர்மத்தை செய்துட்டு பிறகு உங்கள் நாளை தொடங்கினா இன்றைக்கி நல்ல நாளாக இருக்கும். விசாக நட்சத்திர நண்பர்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்கும். இன்றைய நாள் நல்ல பெயர் கிடைக்க போகிறது உங்களுக்கு. ரொம்ப ஒழுக்கமாக இருந்து நியாயமாக இருந்து நான் என்ன தான் அனுபவித்தேன்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க. அப்படிப்பட்டவர்கள்லாம் குருவுடைய ஆதிக்கம் இருக்கும்போது அதை உணர்வீர்கள். இன்றைக்கு இருக்கிறது.
விருச்சிக ராசி அன்பர்களே, சுப செலவு செய்ய நேரம் வந்திருக்கிறது. அஷ்டமத்தில் குரு சுக்கிரன் இருந்து, விரயத்தில் சந்திரன் இருந்து, விரயாதிபதி சுக்கிரனும் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலை. அதனால் இன்றைய நாள் என்னென்னா சுப செலவு, நல்ல காரியத்திற்காக செலவு. அது உங்களுடைய குடும்பத்திற்கு தான் இல்லைன்னு இருக்கணும்னு அவசியம் இல்லை. உறவினர்கள் சம்பந்தமாக ஒரு சுப நிகழ்வு நடந்தால் நீங்கள் போய் இருந்து நிறைய உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்துக்கட்டி எல்லாம் செஞ்சுட்டு வரலாம். நண்பர்களுடைய வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்குதுன்னா போய் கலந்து கொண்டு எல்லாவற்றையும் நீங்கள் எடுத்து செய்யலாம். அப்படியாக சுப விஷயங்கள், கோவிலில் நடக்கக்கூடிய பூஜைகள், விழாக்கள், விசேஷங்கள், திருவிழாக்கள், இதிலெல்லாம் போய் கலந்து எடுத்து கட்டி கொண்டு நீங்கள் செய்யலாம். இப்படிப்பட்ட அம்சம் இருக்கிறது. நல்ல விஷயத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, மணி ஸ்பெண்ட் பண்ணுறது, அதனால் சந்தோஷம் ஏற்படுறது, உற்சாகம் ஏற்படுறது, இந்த அம்சம் இன்றைக்கு இருக்கிறது. விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் உண்டு. இன்றைய நாளில் நீங்கள் பயணங்களை பற்றி திட்டமிட முடியும். தொலைந்து போன பொருட்களை தேடினா இன்றைக்கு கிடைக்கும். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான அற்புதமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் ரொம்ப காலமாக நினச்சிட்டு இருந்த ஒன்றை செய்ய முடியும். ரொம்ப காலமாக சேர்த்த சேமிப்பு முழு தொகையாக கைக்கு வந்து சேரும். ரொம்ப காலமாக இருக்கக்கூடிய நோய்க்கு தீர்வு கிடைக்கும். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன். ஆனால் இன்றைக்கு பலன் சுலபமாக இருக்காது. உங்களுடைய மொத்த உழைப்பையும் போட வேண்டியது இருக்கும், மொத்த அறிவையும் போட வேண்டியது இருக்கும். ரொம்ப புத்திசாலித்தனமாக இருந்து பக்குவமாக இருந்து பலன் பெறக்கூடிய நாள் இந்த நாள். தனுராசி அன்பர்களே, இன்றைக்கு சுகவாசியாக இருக்க போகிறீங்க, சந்தோஷப்படக்கூடியவராக இருக்க போகிறீங்க, சாதிக்கக்கூடியவராக இருக்க போகிறீங்க. ராசிநாதன் குரு ராசியை பார்க்குறார், சுக்கிரன் கூட சேர்ந்துருக்கார். ரெண்டு பேரும் சேர்ந்து 7ஆம் இடத்துல இருக்காங்க. அதனால் பெரிய பெரிய நபர்களுடைய அறிமுகம், நட்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வாடிக்கையாளர்கள் நல்ல வசதி படைத்தவர்களாக வருவார்கள். வசதி குறைவாக இருந்தாலும் கூட சில பேர் மனம் படைத்தவர்களாக இருப்பார்கள். நல்ல பெரிய மனசு இருக்கும். அப்படிப்பட்டவர்கள்லாம் உங்களுக்கு வாடிக்கையாளராக வருவாங்க, நண்பராக வருவாங்க. மேலும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்ததை சாதிக்க முடியும். எந்த ஒரு தயக்கமும் பயமும் இருக்காது. கல்யாண வேலையை ஆரம்பிச்சிடலாம், வீடு பார்க்கணுமா வாங்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாம், வெளிநாடு போகணுமா முயற்சி செஞ்சிடலாம். எந்த ஒரு பயமும் இல்லாமல் நினைத்ததை செய்யக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்கிறது. அதான் லாபம். லாபஸ்தானத்தில் சந்திரன் இருக்குது, ராகுடைய சாரத்தில் இருக்கார். பெரிய விஷயங்களை பற்றி திங்க் பண்ணுறது அந்த அனுகூலம் இன்றைய நாளில் இருக்குது. மூல நட்சத்திர அன்பர்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கப் போகிறது. உங்களுக்கு பெரியவர்களுடைய ஆசையோ தெய்வ அனுகிரகமோ குரு அருளோ கட்டாயம் துணையாக இருக்கும். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் இன்றைய நாளில் அறிவுபூர்வமாக செயல்படணும். உணர்வுபூர்வமாக உணர்ச்சி வசப்பட்டு இன்றைய நாளில் செயல்படுவதை தவிர்க்கணும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் உண்டு. இன்றைய நாளில் நீங்கள் பெரியவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். பெரியவர்கள், நல்ல படித்தவர்கள், பதவியில் உள்ளவர்கள், இவர்களை பகைத்து கொள்ளக்கூடாது, குறை சொல்லக்கூடாது. அவர்களுடைய வேலையை பற்றி நமக்கு தெரியாது. வெளியிலேருந்து பார்க்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய காட்சி வேறு. அதனால் பெரியவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டியது அவசியம். அப்படி இருக்கும்போது பலன் கிடைக்கும்.
மகர ராசி அன்பர்களே, இது மகத்தான பலன் தரக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்கிறது. ரொம்ப நாளாக நல்ல வேலை அமையாதவர்கள் இப்போ முயற்சிக்கலாம். அந்த ஜீவனத்தில் சந்திரன் இருக்கிறது, ஜீவனாதிபதி வலுத்து இருக்கிறது. ஜீவனாதிபதி சுக்கிரன் 6ஆம் இடத்துல போய் இருந்தாலும் குருவோடு சேர்ந்து புதன் வீட்டில் இருக்கார். அந்த புதன் வந்து சூரியனோட சேர்ந்து வந்து ராசியை பார்த்துட்டு இருக்கார். மறைமுகமாக பலன் கிடைக்கும், ஆனால் பலன் கிடைக்கும். ஒரு கிரகம் வந்து பலன் தருவது சுலபமாக இருக்குமா, கஷ்டமாக இருக்குமா, நேரடியாக தருமா, மறைமுகமாக தருமா அப்படின்றதெல்லாம் இருக்குது. இன்றைக்கு மறைமுகமாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. கல்யாணத்துக்கு ஒரு பொண்ணு கிடைக்கும். கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் லைஃப்பில் நல்லா இருப்பீங்க. கல்யாணத்தினால யோகம். பொண்ணு வந்து நிறைய பணம் கொண்டு வருவாளா? அப்படி கிடையாது. பொண்ணுக்கு நடக்கக்கூடிய தசை உங்களுக்கு அவ்வளோ சாதகமாக இருக்கும். பொண்ணுடைய கலத்திர பாவம் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அப்படி கல்யாணத்தினால உங்களுக்கு யோகம் கிடைக்கும். அப்படி ஒரு பலனானது உங்களுக்கு வந்து நேரடியாக கிடைக்காம பிறர் மூலமாகவோ மறைமுகமாகவோ கிடைக்கக்கூடிய அம்சம் இன்றைக்கு இருக்கிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. இந்த நாளில் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய கடமைகளை மறந்து போயிருந்தால் அதை யாராவது நினைவுபடுத்துவாங்க. திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு திருப்தியான பலன் இருக்குது. ஆனால் நேரம் அதிகமாகும், கடுமையாக உழைக்கணும், முயற்சிக்கணும், அப்போ தான் பலன் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. வேலையிலிருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த வருமானம், அந்த ஊதியம், அந்த சலுகைகள் அதெல்லாம் கிடைக்காம நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தால் அது வந்து கிடைக்கக்கூடிய அம்சம் இன்றைய நாளில் இருக்குது, முயற்சிக்கலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுடைய குரு, உயர் அதிகாரி, வீட்டில் தந்தை இவர்களால் உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது. இன்றைக்கி அப்பா ஒரு விஷயம் சொன்னால் கேட்டுக்கங்க. நீங்கள் இப்போ கல்யாணத்துக்காக பார்த்துட்ருக்கீங்க, 2 பொண்ணு ஜாதகம் இருக்குது, எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஓகேவா இருக்குது, முடிவு பண்ண முடியல, அப்பா சொல்கிறத அப்படியே கேட்டுருங்க. 2 வேலை கிடைக்குது, எந்த வேலை, அப்பா சொல்கிறத கேட்டுருங்க. அப்படியாக இன்றைக்கு தந்தை மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது. அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமை, சந்தோஷம் இருக்கும். வேலை செய்கிற இடத்துலையும் சந்தோஷம் இருக்கும். வேலையெல்லாம் சுலபமாக நடக்கும். சதய நட்சத்திர அன்பர்கள் நிதானமாக கவனமாக இருக்கணும். இன்றைக்கு மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளும்போது கவனமாக இருங்க. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். இந்த நாளில் தங்கம் சம்பந்தமாக, ஆபரணங்கள் சம்பந்தமாக உங்களுக்கு வந்து பலன் ஏற்படக்கூடிய அம்சமானது இருக்கிறது. மீனராசி அன்பர்களே, 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். சந்திராஷ்டம தினமாக இந்த தினம் இருக்கிறது. ராசியில் சனி இருக்கார். அஷ்டமத்தில் சந்திரன் இருக்கும்போது ஜென்மத்தில் சனி இருக்கார். இதெல்லாம் இருந்தாலும் கூட இன்றைய நாள் பெரிய அளவுக்கு சந்திராஷ்டம பாதிப்பு இருக்காது. குருவுடைய பார்வை சந்திரனுக்கு இருந்து சந்திரன் ராகுடைய சாரம் பெற்றிருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, எதிர்பார்க்கறது அதிகமாக இருக்கும். சந்திராஷ்டமத்தினால குறைவாக கிடைத்தாலும் கூட அதை வச்சு மேனேஜ் பண்ணிடலாம். நம்ம எய்ம் பண்ணுறதே ரொம்ப கம்மின்னு சொன்னால் தான் பிரச்சனை. பசங்க வந்து மார்க் எடுக்கும்போது சென்டம் வாங்கணும், நான் வந்து அப்படியே 100% வரணும்னு நினச்சி 80 வந்தால் பரவாயில்ல. நான் பாஸ் பண்ணணும்னு நினச்சி அதுவே கம்மி ஆகிட்டு ஃபெயில் ஆகிட்டா கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம என்ன எவ்வளோ எதிர்பார்க்குறோன்றது இருக்குது. அதனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்து அதிகமாக எதிர்பார்க்கணும். அதிகமாக எதிர்பார்க்கணும்னு சொன்னால் வெறும் ஆசை மட்டும் நமக்கு பொருள் கிடச்சணும் அப்படின்றது கிடையாது. நம்ம பர்ஃபார்மன்ஸே நிறைய இருக்கணும், நிறைய படிக்கணும், நிறைய வேலை பார்க்கணும், பிறருடைய துணை தயவெல்லாம் நம்ம எதிர்பார்க்கவே கூடாது, நம்மளை நம்பி இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் எண்ணங்கள் இருக்கும். குரு சந்திரனை பார்க்கறதுனால, ராகுடைய சாரம் சந்திரனுக்கு கிடைக்கிறதுனால அப்போ உங்களுக்கு சந்திராஷ்டம பாதிப்பு பெருசாக இருக்காது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாளில் வந்து தொலைநோக்கு பார்வை வந்து துணையாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உழைப்பு கை கொடுக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் மிகுதியாக இருக்கிறது. அதனால் இன்றைக்கு வந்து மனம் கொந்தளிப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவ்வப்போது கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு எதை பண்ணால் உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுமோ, கொஞ்சம் சில பேருக்கு ஒரு 10 நிமிஷம் அப்படி கோழி தூக்கம் அப்படின்னு தூங்கி எந்திரிச்சிட்டா அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டா, பிடிச்சவங்களோட ஃபோன் பண்ணி பேசினா, அப்படி பிடிச்ச ஏதாவது ஒன்றை செய்து அவ்வப்போது உங்களை ஆசுவாசப்படுத்தி கொண்டால் இன்றைய நாளில் தெளிவாக இருக்க முடியும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.